இந்த கன்னட பொதுக்கூட்டத்திலே கன்னட உரையாற்றுவதற்கு அஇஅதிமுகவுடைய ஒன்றிய செயலாளர் அண்ணன் துரை மாணிக்கம் அவர்களை அழைக்கின்றோம்.
சிறுபான்மையினர்களின் விரோதிகளுக்கு விரோத அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அரசு அதிகாரிகளை கண்டித்து இங்கு நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த போராட்ட குழுவினுடைய தலைவர் அன்பு சகோதரர் பேரவை சாவண்ணா, அருமை அண்ணன் பேரவை சாவண்ணா உள்பட அனைத்து நிர்வாகிகளே மற்றும் இந்த ஜமாத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே மற்றும் தெற்கு ஜமாத்தினுடைய நிர்வாகிகளே மற்றும் வடக்கு ஜமாத்தினுடைய தலைவர் அவர்களே மற்றும் நிர்வாகிகளே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து அரசியல் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகளே மற்றும் இந்த பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கும் சுற்று வட்டார ஜமாத்தை சேர்ந்த நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மணமேல்குடி ஒன்றிய கழகத்தின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று, கண்டன பொதுக்கூட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று அவங்க அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த பேசுற வாய்ப்பை வழங்கிய நம்ம அருமை அண்ணன்கள் அம்மாபட்டினம் ஜமாத் நிர்வாகிகளுக்கும் அந்த போராட்ட குழுவுடைய தலைவர் அருமை சகோதரர் பேரவை சாவண்ணா மற்றும் அருமை அண்ணன் MH சுல்தான் போன்றவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து ஒரே ஒரு சின்ன சப்ஜெக்ட். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 2000 கேஸ் இருக்கும். அந்த இது மாதிரி கேஸ் சுமார் 2000 கேஸ் தமிழ்நாட்டில் இருக்கும். நீர்நிலை புறம்போக்கு, வரத்துவாரி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் 2000 இருக்கும். 2000 இன்னும் கொஞ்சம் கூட கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வழக்கு இந்த ஊரை சார்ந்தவர் போட்டிருந்தாலும் இது சுமார் 25 ஆண்டா நடக்குது. இந்த வழக்கு எவ்வளவு நாள் நடக்குது நல்லா கவனிக்கணும். இந்த வழக்கு வந்து இந்த ஊரை சார்ந்தவர் தான் போட்டிருக்கிறாரு. இந்த வழக்கு எவ்வளவு நாளா நடக்குது? 25 ஆண்டா நடக்குது. இந்த 25 ஆண்டா இங்க அரசாங்கம் இருக்குது, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு, பார்லிமெண்ட் உறுப்பினர் இருக்கிறாரு, அடுத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவருமே இருக்கிறாங்க, ஆர்டிஓ இருக்காங்க, தாசார் இருக்காங்க, கலெக்டர்லாம் இருக்காங்க. இந்த 25 வருஷமா செய்யாது இந்த அம்மாபட்டினத்துல இந்த அலங்கோலம் இப்ப பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இதை தெரிஞ்சுக்கணும் நம்ம மெயினா. 25 ஆண்டு கால வழக்கு இது. நேற்றைய வழக்கு இல்ல, இன்னைய வழக்கு இல்ல, 2017-18 நினைக்கிறேன். அருமை அண்ணன் எங்க ஆட்சி, அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சி, அருமை அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர். அப்ப என்னுடைய புதுக்கோட்டை மண்ணின் மைந்தர் அருமை அண்ணன் விஜயபாஸ்கர் அமைச்சர், SRM அண்ணன் வீட்டை இடிக்கிறேன்னு சொல்றாங்க. அவர் என்கிட்ட போன்ல பேசுறாரு, அண்ணா நாளைக்கு பாப்போம்ண்ணே, அமைச்சரை பாப்போம்ண்ணே போறோம். ஒரு கலெக்டர் பேர் சொல்ல வேணாம், ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, கூப்பிட்டு சொல்லி அந்த வீடு நின்னுச்சு, அதோட சேர்ந்த இடங்களும் நின்னுச்சு. அண்ணன் இந்த தலைப்பை அரசு அதிகாரிகள் அதே தவறுன்ற என்னுடைய கருத்து. ஆள்றது யாரு?
யார் ஆண்டுகிட்டு இருக்கா? திமுக ஆளுது. திமுக ஆளையில ஹோம் செக்ரட்டரி யாரு? முதலமைச்சருக்கு கட்டுப்பட்டவர். இந்த ஆர்டிஓ சொன்னே கேட்க வேணாம், இந்த தாசில்தார் சொன்னே கேட்க வேணாம், இந்த ஆட்சித்தலைவர் சொன்னே கேட்க வேணாம். இந்த ஹோம் செக்ரட்டரி யாரு? அப்ப அந்த இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ணாரு? இங்க இருக்கிற பார்லிமெண்ட் உறுப்பினர் என்ன பண்ணாரு? இந்த உள்ளாட்சியில இருந்த முன்னாள் சேர்மன், வைஸ் சேர்மன் எல்லாம் என்ன பண்ணாங்க? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ஒன்றிய செயலர்லாம் என்ன பண்ணாங்க? உடனே போய் அந்த அமைச்சர்களை கூட்டிக்கிட்டு அமைச்சர் சொல்ல கேட்காட்டி சிஎம் பார்த்து சிஎம் ஹோம் செக்ரட்டரி சொன்னா அனைத்து நிக்கி. அதை ஏன் பண்ணல அவங்க? அதை எதுக்கு பண்ணல அவங்க? பண்ணாம எதுக்கு நம்ம அதிகாரிகளை குற்றம் சொல்லணும்? இங்க இருக்கிற ஆர்டிஓ குற்றம் சொல்றதுக்கும் இங்க இருக்கிற தாசார குற்றம் சொல்றதும் குற்றம் தான் அது. அண்ணன் சொன்னாரு, எனக்கு வாக்கு கொடுத்துட்டு பண்ணிட்டாங்க, வர்த்தக மையத்தை தான் அழிக்கிறேன்னு சொன்னாங்க, வீட்டை அடிச்சுட்டாங்கன்னு அண்ணன் சொன்னாரு. பேரவசாவன் அண்ணன் பேசையில சொன்னாரு. ஹோம் செக்ரட்டரி யாருங்க? அரசுக்காக அதிகாரியா, மக்களுக்காக அதிகாரியா, அதிகாரிக்காக மக்களா? இந்த ஆட்சிக்கு இது வேணுமா வேணா வேண்டிய இல்லையா? அது ஒரு 80% மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்கிற மக்கள் இருக்கிற ஊரு. இந்த ஊர்ல இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இந்த அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி இதை நிறுத்த முடியலைன்னா இது ஒரு கையால் ஆகாத அரசு, இது ஒரு கையாலாகாத அமைச்சர்கள், கையாலாகாத சட்டமன்ற உறுப்பினர், கையாலாகாத பார்லிமெண்ட் உறுப்பினர், கையாலாகாத ஒன்றிய செயலாளர்கள், கையாலாகாத சேர்மன்ஸ். என்னத்துக்கு உலா வர்றீங்க? நிறுத்திருக்க வேணாமா? இன்னும் ஒரே ஒரு வேண்டி இந்த ஆர்டிஓக்கும் தாசா இருக்கும். ஏதோ பண்ணிட்டீங்க, இனிமே ஏதாவது மீதி எதுவும் டச் பண்ணாம, மீதி எதுவும் இருக்கிறத வேற எதுவும் இங்க டச் பண்ணாம ஒரு வரத்து வாக்கியா போட்டு, ஒரு வரத்து வாரிய போட்டு, அடுத்து வந்து இருக்கிற வீடுகள்லாம் 5 சென்ட்ல இருக்க இல்லாட்டி 10 சென்ட்ல இருக்கும், அதை வகைப்பாடை மாத்தி அவங்களுக்கெல்லாம் பட்டா வழங்கணும். இது கோரிக்கையா சொல்றோம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆட்சியில இருக்கிறீங்க, அதிகாரிகள் வந்து அதுக்கு கட்சி போட்டா செஞ்சிடலாம். அந்த வரத்து வாக்கியா வேணும் தண்ணி வெளியில போறதுக்கு. மீதி எந்த வீட்டையும் கை வைக்க கூடாது, அவ்வளவு வீட்டுக்கு பட்டா வழங்கணும். இதை நான் கண்டிப்பா சொல்றேன். அப்படி முடியாட்டி ரொம்ப சீக்கிரம் 26 ஆட்சி இருக்கும். இங்க இருக்கிற ரவுமத்திரவர் வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் 5 சென்ட் 10 சென்ட் பட்டா தருவாங்கிறத உங்களுக்கு நம்பிக்கையா சொல்றோம். செஞ்சு காய்ப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இந்த சிறப்பான உரை என்பது அம்மாபட்டினத்தோட மக்களுடைய உள்ள குமுறல் என்றே சொல்லுவேன். அதை வெளிப்படுத்திய அண்ணன் துரைமாணிக்கம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.